Hi hello welcome to my channel Vamsi Homeo Clinic. வணக்கம், நான் டாக்டர் அனந்தநாயகி, ஹோமியோ டாக்டர். இன்றைக்கி தான் சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா வம்சி ஹோமியோ கிளினிக்ங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, குளிர்காலம் என்றாலே நமக்கு வந்து நிறைய வியாதிகள் வரும். சளி, இருமல், காய்ச்சல், வயிற்றுப்போக்கு, வாந்தி, மலேரியா, டெங்கு அந்த மாதிரி நிறைய வரும். அப்படி வந்து குளிர்காலத்தில் வர வியாதிகளுக்கு எள் எந்த விதத்தில் பயன்படுது, முக்கியமாக பெண்களுக்கு வந்து எள் வந்து எவ்வாறு உதவி செய்யுது, இந்த குளிர்காலத்தில் எள் எவ்வாறு உதவி செய்கிறதுங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். எப்படிலாம் பயன்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எள் வந்து பொதுவாகவே வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. அந்த காலத்திலே பார்த்தீங்கன்னா எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டா நல்லதுன்னு சொல்லுவாங்க. எள் வந்து பல ஆரோக்கிய நன்மைகள் வந்து நமக்கு உடம்புக்கு தருது. எள்ளை வந்து எந்த ஃபார்மில் எடுத்துக்கிட்டாலும், அதாவது லட்டு, மிட்டாய், இல்லை ஸ்வீட் ரெசிபி எப்படி எடுத்துக்கிட்டாலும் பார்த்தீங்கன்னா நமக்கு அப்படியே அதனோட ஆரோக்கிய பலன்கள் வந்து எந்த விதத்துலையும் குறைவு இல்லாமல் அப்படியே நமக்கு வந்து கிடைச்சிரும். இப்போ எள்ளை வந்து எள்ளில் என்னென்ன ப சத்துக்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, அதில் புரதச்சத்து இருக்குது, கால்சியம் இருக்குது, விட்டமின் இருக்குது, அமினோ அமிலங்கள் இருக்குது, தாதுக்கள் இருக்குது, மினரல்ஸ் இருக்குது, கொழுப்பு அமிலங்கள் இருக்குது, இந்த மாதிரி நிறைய ஒமேகா த்ரீ இருக்குது. இந்த மாதிரி நிறைய ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்கிறதுனால எள்ளை எடுத்துக்கிறது பல விதமான ஆரோக்கிய நன்மைகளை வந்து நம்ம உடம்புக்கு வந்து அள்ளி வழங்குது. ஆனாலும் எந்த ஒரு பொருளையுமே அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கிட்டால் டேஞ்சர். அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு அப்படிங்கிறத வந்து நான் எல்லா வீடியோவிலையும் சொல்லிக்கிட்டே இருக்கேன். அதனால் அளவோடு தான் நம்ம எள் எடுத்துக்கணும். அதாவது எள் எந்த அளவுக்கு எடுத்துக்கலான்னு பார்த்தா ஒரு வாரத்துக்கே வந்து ஐம்பது கிராம் அளவுக்கு அப்படி தான் எடுத்துக்கணும். அதுக்கு மேலே எடுத்துக்கிட்டோம்னா அது நிறைய விதமான உபாதைகளை ஏற்படுத்தும். முதல்ல வந்து நம்ம எள்ளுனால என்னென்ன பயன்கள் கிடைக்கிது அப்படின்னு பார்ப்போம். எள்ளை வந்து யார் எடுத்துக்க கூடாது, எள்ளுனால என்ன சைடு எஃபெக்ட்ஸ் வருது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ எள் பார்த்தீங்கன்னா குளிர்காலம் வந்துட்டாலே வந்து கூடவே பார்த்தீங்கன்னா முதுகு வலி, இடுப்பு வலி, கால் வலி, இந்த மாதிரியான நிறைய தசைப்பிடிப்புகள், நிறைய பிரச்சனை வந்துடும். முக்கியமாக பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராப்ளம் வந்துடும். அப்படி பெண்களுக்கு தான் வந்து இது ஊட்டச்சத்துக்களை வந்து அள்ளி வழங்குவதனால எள் வந்து பெண்கள் வந்து குளிர்காலத்தில் அவசியமாக எடுத்துக்கணும். எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள் எள்ளை வறுத்துட்டு காலையில் ஒரு ஸ்பூன், நைட்டுக்கு ஒரு ஸ்பூன், அந்த அளவுக்கு மட்டும்தான் எடுத்துக்கணும். எள்ளை வறுத்து சாப்பிடணும், பச்சையெல்லாம் சாப்பிடக்கூடாது. என்னென்ன பலன்கள் கிடைக்கிது அப்படின்னு பார்த்தோம்னா, எலும்புகளுக்கு வந்து முக்கியமாக ஊட்டம் அளிக்கிறது. இதில் இருக்கிற விட்டமின் வந்து விட்டமின்ஸ்கள், அமினோ அமிலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கால்சியம் இதில் நிறைய இருக்கிறதுனால எலும்புகளை வ பலப்படுத்துறதுனால உடம்புக்கு வந்து தேவையான சத்துக்களை அள்ளி வழங்குது. எலும்புகள் வந்து சோர்வடையாமல் நல்லா ஆரோக்கியமாக இருப்பதனால உடல் சோர்வு, பலவீனம் அந்த மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ்லாம் நமக்கு இருக்காது. இல்லாமல் பெண்களுக்கு ஏற்படும் மாதாவிடாய் பிரச்சனைகளுக்கு இது அந்த காலத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா பீரியட்ஸ் வரலன்னா எல்லாரும் எள் இடித்து கொடுத்தேன், எள் மிட்டாய் கொடுத்தேன், எள் கொடுத்தேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. பீரியட்ஸ் வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இதில் இருக்கிற எள்ளில் இருக்கிற இந்த கொழுப்பு அமிலங்கள் என்ன பண்ணும் அப்படின்னா ஹார்மோனல் சமநிலையை வந்து மேம்படுத்துவதனால பெண்களுக்கு ஏற்படும் மாதாவிடாய் பிரச்சனைகளை வந்து முக்கியமாக சரி பண்ணுது. ஆனால் இதில் எள் வந்து பெண்களுக்கு வந்து கர்ப்பப்பைக்கு வந்து ஒரு சிறந்த மருந்து அப்படின்னே சொல்லலாம். உடல் ஆற்றலை தரும். இந்த குளிர்காலம் வந்துட்டாலே பார்த்திங்கன்னா நமக்கு உடல் சோர்வு இருக்கும், சோம்பேறியாக இருப்போம், பலவீனமாக இருப்போம், போய் படுத்துருவோம், வேலை பார்க்க மாட்டோம். அதிகமாக ரத்த ஓட்டம்லாம் நம்ம உடம்புல இல்லாதப்ப என்ன ஆகும்னா உடல் வந்து ரொம்ப பலவீனம் அடையும். அது மாதிரி எள் இப்போ பெண்கள் வந்து பொதுவாகவே டிப்ரெஷன், மன அழுத்தம், கண்ணா பின்னான்னு உணவுகள் எடுத்துக்கிறதுனால அவங்க உடம்பு வந்து சரியான ஒரு சமநிலையில் இருக்காது. அதாவது லேட்டாக சாப்பிட்றது, காலையில் ஹஸ்பண்டை வேலைக்கு அனுப்புறது, பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு லேட்டாக சாப்பிட்றது, இல்லை முடிஞ்சால் சாப்பிட்றது, இல்லை அவாய்ட் பண்ணுறது, இந்த மாதிரி தான் உடம்புல கவனம் செலுத்தாமல் இருக்கிறதுனால அவங்களுக்கு ரத்த சோகை, ஊட்டச்சத்து குறைபாடு, அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வரும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் எள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எள்ளில் இருக்கிற விட்டமின் ஏ, சி மற்றும் கால்சியம், அமினோ அமிலங்கள், புரதச்சத்துக்கள்லாம் பார்த்திங்கன்னா உடம்புக்கு தேவையான ஆரோக்கியத்தை கொடுத்து அவங்கள ரத்த சோகை போன்ற பிரச்சனைகள்லேருந்து எள் வந்து மீட்டெடுக்குது. அதுக்கப்புறம் என்னெல்லாம் வரும்னா நம்மளுக்கு வந்து தூக்கம் வந்து நல்லா மேம்படும். மன அழுத்தத்தில் இருக்கிறாங்க, டிப்ரெஷனில் இருக்கிறாங்க, அந்த மாதிரியானவங்கெல்லாம் எள் எடுத்துக்கிட்டாங்கன்னா நல்ல நிம்மதியான ஒரு ஆழ்ந்த உறக்கம். ஏன்னா எலும்புகளுக்கு தேவையான சத்துக்களை கொடுக்கறது, மூளைக்கு தேவையான மூளைக்கு தேவையான ஆற்றலை கொடுப்பதனால, எனர்ஜியை கொடுப்பதனால நல்ல ஒரு ஆழ்ந்த உறக்கத்திற்கு வந்து இது நல்லாவே பலன் அளிக்குது. அப்புறம் சருமத்திற்கு வந்து எள் வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. இதில் இருக்கிற விட்டமின் பி மற்றும் விட்டமின் இ பார்த்திங்கன்னா சருமத்திற்கு தேவையான ஆரோக்கியத்தை அளிக்கிறதுனால ஸ்கின் வந்து ஈரப்பதத்தோடும் மென்மையாகவும் சாஃப்டாகவும் பளபளப்பாகவும் இருக்கிறதுக்கு வந்து எள் வந்து ரொம்ப முக்கியமாகவே இருக்குது. நம்ம இப்போ வீட்டில் பியூட்டி பார்லர்லாம் போகாமல் வீட்டில் இருந்துட்டு செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் எடுத்து நம்ம சண்டே அந்த மாதிரி வீட்டில் இருக்கிறப்போ நல்லா ஃபேஸுக்கு க நெக்குக்கெலாம் நல்லா நம்ம சர்க்குலர் மோஷனில் நல்லா மசாஜ் பண்ணோன்னா அதில் இருக்கிற பிளாக் ஸ்பாட்டு, ஆக்னே, சின்ன சின்ன குட்டி குட்டியான அந்த வாட்ஸ், அந்த மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாமே வந்து நம்ம தொடர்ச்சியாக அந்த எள்ளெண்ணெயை வந்து நம்ம மசாஜ் பண்ணுறதுனால நமக்கு போயே போயிடும். கண்டிப்பாக வந்து இதை ட்ரை பண்ணி பார்த்தா முகத்துக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொலிவும் ஒரு பளபளப்பும் அந்த ஆன்டி ஏஜிங்காக இது ஒர்க் பண்ணுது. ஏன்னா இப்போ பார்த்திங்கன்னா நாற்பது வயசுக்கு மேலே ஆனவங்களுக்குலாம் ஸ்கின்னில் வந்து ரிங்கிள்ஸ்லாம் ஜாஸ்தியாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம வந்து மசாஜ் பண்ணுறதுனால, எள்ளெண்ணெயை தேய்ச்சி மசாஜ் பண்ணுறதுனால நம்ம முகம் வந்து அவ்வளோ டைட்டாகி நல்லா வந்து ஒரு பொலிவும் ஈரப்பதமாகவும் அழகாகவும் இருக்கும். இந்த ட்ரை ஸ்கின்னெல்லாம் போயிடும். குளிர்காலத்தில் பார்த்திங்கனாலே நம்ம சருமம் வந்து வறண்டு போயிருக்கும். முக்கியமாக குளிர்காலத்தில் நம்ம வந்து ஃப்ரீயாக இருக்கிறப்ப இந்த மசாஜ் நம்ம அப்ளை பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து பளபளப்பான ஒரு தோற்றத்தை வந்து கொடுக்கும். இது எல்லாமே எள்ளுனால கிடைக்கக்கூடிய பயன்கள். ஆனால் எள்ளு எவ்வளோ எடுத்துக்கணும்னா வாரத்துக்கே வந்து ஐம்பது கிராம் அளவுக்கு தான் எடுத்துக்கணும். வறுத்து காலையில் ஒரு ஸ்பூன், நைட்டுக்கு ஒரு ஸ்பூன், இந்த அளவுக்கு மட்டும்தான் எடுத்துக்கணும். இப்போ எள்ளினால் கிடைக்கும் பயன்கள்லாம் பார்த்துட்டோம். இப்போ எதனா எள்ளு எடுத்துக்கிட்டால் என்ன சைடு எஃபெக்ட்ஸ் வரும் அப்படின்னு பார்த்தோம்னா கீழ்வாதம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அவங்க வந்து கண்டிப்பாக எள் வந்து அதிகமாக சேர்த்துக்கவே கூடாது.
ஏன்னா இப்போ எள் எடுத்துக்கிறதுனால எள்ளில் இருக்கிற ஆக்சலேட்டுகள் என்ன பண்ணுன்னா கீழ்வாதத்தை வந்து ரொம்ப மோசமான நிலைமைக்கு கொண்டு போகிறதுனால கீழ்வாதம் இருக்கிறவங்கெல்லாம் வந்து எள் எடுக்கிறதுக்கு அவாய்ட் பண்ணணும். அது மாதிரி இது உயர் ரத்த அழுத்தத்துக்கு ரொம்ப நல்ல மெடிசன். ஏன்னா இதில் இருக்கிற தாதுக்கள்லாம் பார்த்தீங்கன்னா பிளட்டில் இருக்கிற உப்புக்களை குறைக்கிறதுனால பிளட் ப்ரெஷர் வந்து ரொம்ப கம்மியாகும். ஆனால் லோ ப்ரெஷர் இருக்கிறவங்க சாப்பிட்டா சுத்தமாக கம்மியாகி அவங்க மயக்கமாகிற நிலைமைக்கு கூட போயிடுவாங்க. அதனால் லோ ப்ரெஷர் உள்ளவங்க எடுக்கக்கூடாது. குடல் அழற்சி அப்படின்னா என்னென்னா குடலில் வந்து பின்னாடி இருக்கிறதுல வந்து பின்பக்கமாக வந்து பெருக்கம் அடையிறது தான்.
அது மாதிரி
அப்படி பெருக்கம் அடையிறப்ப என்ன ஆகும்னா தேவையில்லாத கிருமிகள்லாம் நம்ம வயிற்றில் தங்குறதுனால நமக்கு வயிற்று வலி, வாந்தி, குமட்டல் அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் ஜாஸ்தியாக வர்றதுனால இதில் உள்ள நார்ச்சத்துக்கள் வந்து செரிமானத்தை வந்து கம்மி பண்ணுறதுனால குடல் அழற்சி நோய் வரும். அதனால செரிமானத்தை தாமதப்படுத்துவதனால உடல் எடை அதிகரிக்கிறதுக்கு கூட நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
அது மாதிரி
அதாவது அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கிட்டால் உடல் எடை அதிகரிப்பும் இதில் வந்து ஒரு முக்கியமான சைடு எஃபெக்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதனால இன்சுலின் ரெசிஸ்டன்ட் கணையத்தில் இருக்கிற அந்த இன்சுலின் சுரப்பியை வந்து இது மேம்படுத்துவதனால சர்க்கரை நோயாளிகளுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு மருந்து அமையுது.
இப்போ இன்சு
சர்க்கரை நோயாளிகளுக்கு வந்து சர்க்கரை நல்லாவே குறையுது. ஆனால் லோ சுகர் இருக்கிறவங்க சாப்பிட்டாங்கன்னா ரொம்ப கம்மியாகி அவங்க வந்து மயக்கம் போட்டு விழுற நிலைமைக்கு போயிடுவாங்க. அப்போ வந்து லோ ப்ரெஷர்காரங்களும் சாப்பிடக்கூடாது, லோ சுகர்காரங்களும் சாப்பிடக்கூடாது. ஹை ஹை ப்ரெஷர் இருக்கிறவங்க சாப்பிட்லாம், ஹை சுகர் இருக்கிறவங்க சாப்பிட்லாம். அப்புறம் உடல் எடை கூடும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அப்புறம் கீழ்வாதம் இருக்கிறவங்க வந்து சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கேன். இதில் குடல் அழற்சியான நோய்கள்லாம் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஓமை சில பேருக்கு வரும். எள் எடுத்துக்கிட்டால் அலர்ஜிஸ் வரும். எப்படி அலர்ஜிஸ் வரும்னா அதிகப்படியாக எடுத்துக்கிட்டாங்கன்னா செரிமானம் வந்து கம்மியாகிறதுனால அவங்களுக்கு வயிற்று பிரட்டல், வாந்தி, குமட்டல், சுவாச கோளாறுகள் அந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகள் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்போ வந்து நம்ம அள அளவோடு தான் எடுத்துக்கணும். அதாவது அதிகமாகவும் எடுத்துக்கக்கூடாது, கம்மியாகவும் எடுத்துக்கக்கூடாது, அளவாக நம்ம எடுத்துக்கணும். இப்போ எது எது நல்லது அப்படின்னு சொல்லிட்டேன், எது எது கெட்டது அப்படின்னு சொல்லிட்டேன். இதில் யாருக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுது அப்படின்னு பார்த்து நீங்கள் கரெக்டாக எடுத்துக்கிட்டிங்கன்னா எள்ளுனால் நமக்கு ஆரோக்கிய பயன்களே அதிகமாக கிடைக்கும். நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் டாக்டர் அனந்தநாயகி. நன்றி, வணக்கம்.